வாங்க யூடியூபர்,
எஸ்.
உங்களை பற்றி சொல்லுங்கள் யூடியூபர். இருங்க யூடியூபர், என்னை பற்றி முதல்ல சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஸோ அதையே ஃபாலோ பண்ணி உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே.
ஸோ என் பேர் வந்து அருள்.
ஓகே.
நான் வந்து பொள்ளாச்சியில் இருக்கிறோம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில்.
ஓ.
நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் அசோசியேட் ப்ரொஃபஸராக ஒரு 10-15 வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ஓகே. 5 வருஷமா? அதுக்கு மேலயே இருக்கும். ம்.
17 வருஷம், 16-17 வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ அதை ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 4-5 வருஷமாக, அதிகமாகவே இருக்கும்னு நினைக்கிறேன், 7-8 வருஷமாக விவசாயம் பார்த்துட்ருக்குறேன்.
ம். ம். ம்.
ஸோ இதுதான் என்னுடைய பேக்ரவுண்டு.
ஓகே. ஓகே.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் திலகவதி.
ஓகே.
நான் வந்து ME computer science graduate.
Okay.
நானும் ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணேன்.
ம். ம். ம்.
வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபார்மிங்கில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
என்னோட தாட்ஸ் எல்லாத்தையும் எல்லாத்து மேலேயும் திணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால நேராக பேசும்போது யாருக்கும் பொறுமை இருக்காது.
ம்.
அதனால ஒரு சேனல் ஆரம்பித்து நான் என்னென்னலாம் யோசிக்கிறேன், என்னென்னலாம் நினைக்கிறேன், அது எல்லாத்தையும் கன்வே பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு மீடியமாக நான் யூஸ் பண்ணுற சேனல். அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து இந்த சேனலில் ஆரம்பித்தேன். அருதி அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, ARU அருள் இருக்கு இல்லைங்களா, அந்த அரு என்னோட ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ் THI, அவரோட ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ், என்னோட ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ், அதை பேஸ் பண்ணி அருதி அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அதுதான் வந்து அருதியோட மீனிங்.
அதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது, பெண் விவசாயி.
ஓகே. ஆமாம். அருதி அப்படின்னு காயின் பண்ணுறதுக்கு முன்னதாக யோசிக்கும்போது பெண் விவசாயி அப்படின்னு சொல்லி ஒரு மீனிங் வந்துச்சு. ஸோ அதனால அருதின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம்.
ம்.
எங்கள் 2 பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா எங்களை அறியாமையே யோசிச்சு பார்த்தோம் அப்படிங்கும்போது எங்களோட சைல்டுஹுட்டிலிருந்தே அவருக்கும் அந்த செடிகள்லாம் நட்டுறது, அந்த தண்ணி ஊற்றுறது, பார்க்கறது அதெல்லாம் அவருக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி எனக்கும் விவரம் தெரியாத வயசுலேயே நான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சு அதை வளர்த்துறது, பார்க்கறது, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. இப்போ யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது அதெல்லாம் தெரியுது. ஸோ அதனால நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இது ஒரு க்ரீனரியாக மாற்றணும், நம்மளால் முடிஞ்சது இந்த ஒரு என்ன சொல்கிறது மதர் எர்த்துக்கு வந்து தாய் மண்ணுக்கு, பூமி தாய்க்கு வந்து நம்மளால முடிஞ்சது அப்படின்னு சொல்லி.
தாய் மண்ணுக்கு, பூமி தாய்க்கு, அதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு காரணமே நம்ம ஃபேமிலி வந்து விவசாயத்தில் இருந்தது.
ம். அது மட்டும் காரணம் கிடையாது.
இல்லை, அது எதுவுமே
சரி சொல்லுங்க பார்க்கலாம். விவசாய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க எல்லாருமே வருமானம் கொடுக்காட்டியும் இத்தனை மரங்கள் வச்சு வளர்த்திருக்காங்களான்னு சொல்லுங்க.
அது இல்லை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆ. ஓகே.
10 வயசு பையனும் கார் ஓட்டுறான், 50 வயசாயும் கார் ஓட்ட தெரியாதவங்க இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த 10 வயசு பையனில் மோஸ்ட்லி ஒரு 10 பையன் ஓட்டுறான்னா அதில் 8 பையன் வீட்டில் கார் இருக்கும்.
ம்.
ஸோ அதில் உட்காந்து ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து ஏபிசி காரில் ஏபிசியை பார்த்து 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 அவனுக்கு கால் எட்டி எட்டாததுக்கு முன்னாடி ஓட்டி பழகிடுறான்.
ஏ.
அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு.
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு. அப்பா அம்மா வந்து விவசாயத்தோட தொடர்பு இருந்ததுனால நம்மளுக்கு அதை பற்றி ஒரு வாய்ப்பு.
ம்.
இது ஒரு புது ஃபீல்டாக இருந்து நம்ம இறங்கி இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த ஃபீல்டை பற்றி புரியறக்கே 10 வருஷம் ஆயிடும்.
ம். ம்.
ஸோ இது ஆல்ரெடி நம்மளுக்கு we have at least thorough knowledge இல்லைனாலும் பேசிக் நாலேஜ் விவசாயத்தில் எது செய்யலாம்.
கரெக்டு. ம். எல்லாத்த விட நாங்கள் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பாரு அப்பத்தா எங்களுக்கு அந்த தோட்டத்து வேலைகள் எல்லாத்துலேயும் எங்களை இன்வால்வ் பண்ணிக்குவாங்க. நாங்கள் எங்கள் சிஸ்டர்ஸு நாங்கள் எல்லாத்தையும் அந்த லீவு விட்டால் அந்த தோட்டத்தையெல்லாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், அதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறத எங்களை ஃபுல்லாக இன்வால்வ் பண்ணி எங்கள் அப்பத்தாவாகட்டும் எங்கள் அப்பாராகட்டும் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு இப்போ எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க எந்த வேலையினாலும். அப்போ அது பேர்டனாக இருக்காது. ஸோ அது பண்ணுறதுக்கு எனக்கு எங்கள் அப்பா அப்பத்தா இந்த நேரத்தில் வந்து நான் கண்டிப்பாக அவங்கள சொல்லியே ஆகணும். அதே மாதிரி எங்கள் பேரண்ட்ஸு, இவரோட பேரண்ட்ஸ் ஆகட்டும் எங்களோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், நிறையா சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தது பண்ணுனது அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க எல்லாத்துக்குமே நம்ம கண்டிப்பாக நன்றி கடன் பட்டிருக்கிறோம். கரெக்டாக?
Yes, correct.
எங்களை பற்றி என்னங்கிறத சொல்லிட்டோம். அடுத்தது இந்த வீடியோவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
இது ஒரு சீரியஸ் மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்காக டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கும் நாலேஜ் இல்லை.
ஓகே.
பொதுவாக நம்ம வாழ்க்கையில் பார்க்கறது, கேள்விப்படுறது, ஸோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுனது, இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி அதில் நம்மளோட ஆமாம் தாட்ஸ் என்னங்கிறத ஷேர் பண்ணிக்கலாம்.
தாட்ஸை வந்து பண்ணிக்கலாம்.
பார்த்தது, கேட்டது, அனுபவித்தது, இந்த மூணோட காம்பினேஷன். ஸோ அடுத்த ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தது, கேட்டது, அனுபவித்தது 1.
ஓகே. ஓகே.
என்னங்க சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
ஓகே, சொல்லுங்க. உலக ஞானம் பெற்றவரே, உங்களோட அனுபவங்கள் என்னென்ன இருக்கு?
<laughs> பெரிய நீ சொல்லுவ என்ன ஞானி போல சொல்கிற நீ.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய டைம் வந்து உங்களோட நாலேஜ் ஏந்திருக்கிறேன். ஆனால் அது எதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கல. இது ஒரு டாப்பிக்கே இன்னொரு நாள் பேசல. ஏன் நம்ம வந்து இன்னும் மேலே போகலை அப்படிங்கிறத வந்து இன்னொரு நாள்.
இல்லை, அது மேலே கீழேங்கிறது it is a relative term.
Okay.
5 அடியும் 4 அடியும் கம்பேர் பண்ணால் 4 அடி விட 5 அடி பெருசு.
ஓகே.
5ஐயும் 6ஐயும் கம்பேர் பண்ணால் 6 அடி பெருசு.
ஓகே.
மேலே போகிறது கீழே போகிறதுங்கிறதுல ரிலேட்டிவ் டேர்மு.
ஓகே.
எப்படி என்னை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக வாழ்க்கையை மெஷர் பண்ணுவாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தளவுக்கு என் மெஷர்மெண்ட்டே வேறு.
ம்.
என் மெஷர்மெண்ட்டு எனக்கு பசிக்கிறப்போ எனக்கு பிடிச்சதை சாப்பிட்றக்கு உடல் ஹெல்த்தி இருக்குதா, அதை வாங்கிறக்கு பணம் இருக்குதா, பணம் இருந்து உடல் ஹெல்த்தியாக இருந்தாலும் அதை பண்பாக பாசமாக செஞ்சு ஓடுறதுக்கு மனுஷன் இருக்குதா?
ம். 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 ஹை. <laughs> ஓகே.
மூணாச்சா? நாலாவது, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு பிடிச்சவிய பிடிச்சவிலோ பிடிக்காதவிலோ ரெண்டாவது, நம்ம வீடு தேடி வர்றவிகளுக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு இருக்குதா?
ம். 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 அந்த ஷேரிங்ல எனக்கு ஒரு சின்ன சஜஷன்.
ஆ.
எப்பவுமே சாப்பாட்டுல வித்தியாசம் காட்டக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன்.
ஆமாம்,
எப்படின்னா, ஆளுகளோட வசதிக்கு தகுந்து, அப்புறம் ஆளுகளோட க்ளோஸ்னஸ்க்கு தகுந்து, அவங்களுக்கு ஒரு விதமான சாப்பாடு பண்ணவே கூடாது.
அப்படி பண்ணவே கூடாது.
அது நீங்க என்ன குவாலிட்டில சாப்பிடுறோமோ, அது கண்டிப்பா நம்ம நான் எப்பவுமே எனக்கு அது கொஞ்சமா இருந்தாலும் சரி, அது யாராவதுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தியாகும். நெறைய பேர் அப்படி இருக்காங்க. ஆ.
ஓகே, அதை விடு. அது பொதுவாக என்னை பொறுத்தளவுக்கு நான் லைஃப்பை இப்படித்தான் மெஷர் பண்ணுறேன்.
ம், ம். ஓகே.
எனக்கு வேணுங்கிற சாப்பாடு கிடைக்கிது, அதை வாங்குறதுக்கு எனக்கு பணம் கிடைக்கிது, அதை பாசமாக செஞ்சு கொடுக்குறக்கு ஆள் கிடைக்கிது.
ம். ம். ம்.
ஸோ நம்மளுடைய குடும்ப நபர்களுக்கு போக வந்த விருந்தினர்களுக்கும் ஷேர் பண்ணுற அளவுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
இது ஒரு பார்ட்டு.
ஓகே.
இன்னொன்று வந்து basic needs.
ம்.
Basic needs also ஒவ்வொருத்தருடைய வாழ்ந்து வந்த லைஃப் ஸ்டைலை பொறுத்து.
ம். ம்.
இப்போ வந்து உண்ண உணவு, அடுத்தது உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்ங்கிறோம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த உணவில் நிறைய ஸ்டாண்டர்ட் இருக்குது இல்லையா?
ம்.
அதே மாதிரி உடுக்க உடைங்கிறதுல நிறைய ஸ்டாண்டர்ட் இருக்குது, இருக்க இருப்பிடம் நிறைய ஸ்டாண்டர்ட்.
ம்.
இதில் எதுவுமே குட் ஸ்டாண்டர்டும் இல்லை, பேட் ஸ்டாண்டர்டும் இல்லை.
ம். ம்.
நம்ம இது வரைக்கும் பிறந்ததிலிருந்து வாழ்ந்து வந்த முறைக்கும் நம்ம சமுதாயத்தில் பழகிற நண்பர்கள் உறவினர்கள் கூட எப்படி ஒரு வச்சுருக்கிறோங்கிறது அவ்வளோதான் ஸ்டாண்டர்டு.
ம். ம். ம்.
ஸோ இது இருந்தால் தான் பெட்டர் லைஃப்னு கிடையாது.
ம்.
ஸோ அதுதான்
So you are living the better life.
Contented life.
Okay.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
ம். ஓகே.
இதுக்கு பேர் தான் கண்டென்டட் லைஃப்.
இது இப்படி கூட எடுத்துக்கலாமா?
எப்படி?
நம்மளோட கையில் ஆகாத தனத்த, நம்ம வந்து இப்படி வந்து நம்மளையே நம்மளே ஏமாத்திக்கிறோம் அப்படிங்கிற மாரி சொல்லிக்கலாமா?
<laughs> அது வந்து அதுதான் பார்க்குறவங்களுடைய இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் படுத்திருக்கிறார்.
ம். ஓகே.
பெருங்கோடீஸ்வரன் வச்சுக்கோ.
சரி.
அவர்கிட்ட போய் எதுங்க முக்கியம் உலகத்தில்? இப்போ கடவுள் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு வரம் தருவார்.
ம்.
எது முக்கியம்னு கேட்டால் அவர் என்ன கேட்பார்? ஆரோக்கியம் கொடுங்கன்னு தான் கேட்பார்.
ஓகே.
இதே ஒரு கடங்காரன், ஏலம் ஜப்தி, பிள்ளைக்கு கல்யாணம் வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ண முடியல, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் செஞ்சு ஹெவி லாஸ் ஆயிருச்சு, அவங்ககிட்ட போய் கடவுள் கிட்ட என்ன சொல்லுவார்?
ம். ம்.
எனக்கு பணம் காசு கொடுன்னு கேட்பார் இல்லையா?
ம். ம்.
சில பேர்த்துக்கு பணம் காசும் இருக்குது, நல்ல ஹெல்த்தும் இருக்குது, குடும்பங்கள் பிரிஞ்சு கிடக்கும்.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை பிரச்சனை, பையன் புள்ள, உறவுகள், நண்பர்கள், ஆயிரம் சிக்கல்.
ம்.
அவையில கேட்டால் என்னென்னு சொல்லுவாங்க கடவுள்கிட்ட?
ம்.
எனக்கு நல்ல உறவுகளும் நட்புகளும் கொடுங்க, அதுதான் போதும்னு.
ம்.
ஸோ அதனால் எந்த கண்ணாடி போட்டு பார்க்குறோங்கிறத பொறுத்து தான் அடுத்தவங்க நம்மளை சொல்லுவாங்க.
ம். ஓகே. இப்ப நீங்க என்ன கண்ணாடி போட்டு பார்க்குறீங்க? அதாவது உங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
ஒரு தேவையுமே இல்லை.
அ.
உண்மைக்கே வந்து எனக்கு இப்போ இருக்கிற மாதிரியே என்னோட எஞ்சிய வாழ்நாள் இருந்தால் மோர் தென் இனஃப்.
ம். ம். ஓகே. சரி, நீங்க ஏன் நல்ல ஒரு பொட்டன்ஷியலா இருந்தும், மத்தவங்க உலகம் பார்க்குற மாதிரி ஒரு இன்னும், அதாவது ஒரு ஓப்பனாவே சொல்லணும் அப்படின்னா, இன்னும் பெரிய பங்களா, பெரிய காரு, ஃபாரின் ட்ரிப்ஸு அந்த மாதிரி எல்லாம் தாராளமா எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வியந்தது உங்க நாலேஜ் பார்த்து நிறைய வியந்திருக்கிறேன். அவ்வளோ நாலேஜ், அவ்வளோ பொட்டன்ஷியல். ஆனா நீங்க ஏன் அது மேல வரலைங்கிறதுக்கு ரீசன் இருக்கு. அது இன்னொரு வீடியோல தனியா போடலாம். அப்படியெல்லாம் இருந்தும் ஏன் வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியல?
ரெண்டு ஆங்கிள் இருக்குது.
ம்.
ஒன்று, எனக்கு உலகம் புரியாதப்போ பொதுவாக சொல்லுவாங்கல்ல, ஒன்று சுய புத்தி வேணும், இல்லைன்னா சொல் புத்தி வேணும் அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
எனக்கு அந்த சின்ன வயசில் வந்து சுய புத்தி இல்லை.
ம். ம்.
சுய புத்தி இந்த சென்ஸ் வந்து நம்ம நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி அது படிக்கலாமா, இது படிக்கலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, அங்கே போய் சேரலாமா, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அப்படி யோசித்ததே கிடையாது நான்.
உங்களுக்காகவே ம். அதாவது கெரியர் ஓரியன்டட் தாட்ஸ் வந்து இல்ல.
யோசிச்சதே இல்லை.
ம்.
இது வந்து சுய புத்தி இல்லாமல் போனது.
ம்.
சொல் புத்தி என்னன்னா, எனக்கு சொல்றதுக்கு என் வயசுல இருக்கிறவங்க கூட பழக்கம் இருந்திருந்ததுன்னா அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ நானும் நீ ஒரே வயசுன்னா உன்னை பார்ப்பேன், நீ என்ன பண்ற, நான் என்ன பண்றேன், அப்படி கம்பேரிட்டிவா பார்ப்பேன்.
ம். ம்.
இல்லைன்னா நீ சொல்லுவ இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு.
ம்.
நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 குழந்தைங்க, 16ஆ புகட்டின 16 ப்ளஸ் ஒரு 8 16, ஆமாம், ஒரு 20, கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் சுமார் எண்ணிக்கை.
ம். ம். உங்களோட கசின்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து சொல்றீங்களா? ஓகே. ஓகே.
அதில் நான் தான் வந்து கடைக்குட்டி.
ம். ஓகே.
ஓகே.
எனக்கு மேலே இருக்கிற கடைக்குட்டிக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் 7-8 வயசு.
ஓகே.
அதுவும் பொண்ணுங்க 7-8 வயசு, பசங்கன்னு எடுத்துட்டீங்கன்னா மினிமம் 10 வயசு.
ம். ஓகே.
ஸோ என்னோட ஏஜ் குரூப்பில் எங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாருமே இல்லை.
ம்.
ஒன்றாச்சா? அப்போ அவியலோட தாட் ப்ராசஸ், அவியலோட பழக்க வழக்கம் எனக்கு மேட்ச் எப்பவுமே ஆகாது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து எங்கள் அப்பா கூடவே இருப்பேன். இந்த அட்டை ஒட்டிக்கிறதும்பாங்கல்ல.
ம்.
ஸோ எங்கள் அப்பா கூடவே இருந்ததுனால அப்பா ஏஜ் குரூப்பு கூட தானே அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க, நண்பர்கள், உறவினர்கள் இருப்பாங்க.
ம்.
ஸோ நான் அந்த ஏஜ் குரூப் பீப்புள் கூடவே பழகி அப்சர்வ் பண்ணினதுனால எனக்கு அந்த ஓல்டு ஜென்ரேஷன் தாட் ப்ராசஸ் தான் வந்துச்சு.
ம். ம்.
ஸோ எனக்கு அதர் சைடு ஆஃப் the காயினே தெரியாது.
ம்.
ஸோ எங்கள் அப்பா வயசுக்காரரு ஒவ்வொன்றையும் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, ஸோ ஒவ்வொன்றையும் எப்படி அடுத்தது ஸ்டெப்பு வைப்பாங்கன்னே தான் எனக்கு பழக்கம்.
ம். ம்.
யங்கர் ஜென்ரேஷன் இல்லாமல் போச்சு.
ம்.
ரெண்டு.
ம்.
மூணாவது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை.
அதுதான் டிராபேக்.
ஸ்கூல்ல இருந்து காலேஜில் இருந்து ஃப்ரெண்ட்ஸுகளே இல்லை.
ம். ம்.
ஸோ அதனால் என்னோட கான்டெம்பரரிஸ், சமகாலத்தவர்கள் உலகத்தை எப்படி எதிர்பார்த்தாங்க, ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து அப்போ அப்படி ஒரு life, other side of the life இருக்குன்னே தெரியல.
ம். ம். இதைய என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அதாவது நம்ம 80ஸ்ல எல்லாம், நம்ம 80s கிட்ஸ்ன்னு சொல்லிக்கலாமா?
ம். ம்.
அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நெறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா, அது எகெயின்ஸ்ட் டூ சோசியல்ங்கிற மாதிரி.
ம். அல்ல அல்ல, அதுதான் நான் சொன்னேன், ஜென்ரேஷன் கேப்பு.
ஆ அது அது கெட்ட பழக்கம். அதாவது நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது, சினிமாக்கு போறது கெட்ட பழக்கம், ஃப்ரெண்ட்ஸுக்கு நெறைய வச்சுக்கிறது கெட்ட பழக்கம். அந்த மாதிரி எல்லாம் ஒரு கட்டமைப்புல இருந்தோம்.
இல்லை, அது வந்து அப்படியெல்லாம் கட்டமைப்பு இல்லை.
ஆ.
இது நம்மளா கண்ணாடி போட்டது.
ஆனா எனக்கெல்லாம் நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
இல்லை, ஏன்
எப்பவாவது ஒரு நாள் பேசினாலும், இன்னும் மணிக்கணக்குல பேசுற அளவுக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க நெறைய இருக்காங்க.
இது வந்து நானாக கட்டமைச்சுக்கிட்டது. இல்லைன்னா எனக்கு அப்படி அமைஞ்சிருச்சு சூழ்நிலை.
ம்.
நான் வந்து அதை விட்டு வெளியே வரணும்னே எனக்கு தோணலை.
ம்.
ஸோ இது வந்து ஒரு first part of the life போயிருச்சு.
ம்.
அப்புறம் செகண்ட் பார்ட் ஆஃப் the லைஃப்பில் தான் கொஞ்சம் இதெல்லாம் நம்ம மாற்றிருக்கணுமோன்னு ரியலைஸ் பண்ணும்போது second part of the life move ஆகிட்டேன்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து மனசு வந்து எனக்கு மெச்சூரிட்டி ஆயிடுச்சு.
ம்.
எதையுமே நான் இழப்பாக கருதலை. அது இல்லையே, இது இல்லையே, அது எனக்கு இருக்கிறதுல I am very much comfortable and satisfied.
ம். ம்.
ஒரு நிறைவான வாழ்க்கையோட மனசு வந்துருச்சு.
சரி, அது ஓகே.
அதனால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ம்.
ஐயோ அதை மிஸ் பண்ணிட்டோமோ, இதை மிஸ் பண்ணிட்டோமோன்னு அப்படி வருத்தமும் இல்லை.
ஓகே. எனக்கு இன்னொன்னு ஒண்ணு தோணும்.
ம்.
அப்போ வந்து மத்தவங்களுக்கு நீங்க இப்படிதான் அட்வைஸ் பண்றீங்களா?
என்னன்னு?
இருக்கிறத வச்சு போதும்னு உட்காருங்கன்னு சொல்லி சொல்றீங்களா?
ஆஹா ஆஹா, கிடையவே கிடையாது.
Explore the opportunities.
ஆஹா, வயசை பொறுத்து, குடும்ப சூழ்நிலை பொறுத்து தான்.
ம். ம்.
இது எப்படி ஒரு ட்ரெஸ் வந்து எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுமா?
ம்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி, ஃபிசிக்கல் இதுக்கு தகுந்த மாதிரி தானே மெஷர்மெண்ட் மாறுது. அது மாதிரி ஒரு சொல்யூஷன் எல்லாத்த வாழ்க்கைக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருடைய பொருளாதார பின்புலம், குடும்ப சூழ்நிலை, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இதை பொறுத்து தான் நம்ம அவிகளோட லைஃப் கோல் செட் பண்ண முடியும். நீ வந்து நம்மளோட லைஃப்பை வச்சுக்கிட்டே இப்படித்தான் எதிர்கால தலைமுறை யங் ஜென்ரேஷன் இருக்குன்னு சொல்லவே முடியாது.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நம்மளை மாற மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸுக்கு யங்கர் ஏஜில் முக்கியமானது பொருளாதார சுதந்திரம்.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
ஒன்று பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா வேலைக்கு போகலாம்.
ம்.
So middle class, lower middle கிளாஸும் போது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்குபேஷன் டைம் முடிஞ்சு அந்த பிரேக் ஈவன், நம்ம இன்வெஸ்ட் பண்ண மணிக்கும் செலவுக்கும் லாப நஷ்டத்துக்கும் அந்த பிரேக் ஈவன் வந்து வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்காது. சப்போஸ் நம்ம எடுக்கிற பிஸ்னஸ் லாஸாக போச்சுன்னா குடும்ப டிசாஸ்டராக போயிடும். ஸோ நம்ம middle class, lower middle class அது மாறவிகளுக்கு ஒரே ஒன்லி ஒன் சொல்யூஷன், நல்லா படிக்கிறது.
ம்.
நல்லா படிக்கிறதுனா இங்கே ஒரு முக்கியமான point, adding alphabets behind the name is not நல்லா படிக்கிறது. நான் பிஏ படித்தேன், எம்ஏ படித்தேன், எம்ஃபில் படித்தேன், பிஹெச்டி படித்தேன், பிஇ படித்தேன், எம்இ, பிஏ, ஸோ வேஸ்ட். என்னன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உலகத்தில், அது இந்தியாவில் வந்து கொட்டி கிடக்குது வாய்ப்புகள். நீ வெறும் பிஏ ஹிஸ்ட்ரி படித்தாலும் ஒரு நல்லா புரிஞ்சு படிச்சீன்னா நீ ஒரு எம்பிபிஎஸ், எம்டி, இப்போதைக்கு டாக்டர் ப்ரொஃபஷன் தானே நல்ல ஏர்னிங் ப்ரொஃபஷனுங்கிறோம்.
ஆடிட்டர், டாக்டர்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதை விட நல்லா சம்பாதிக்கலாம், வேலைக்கு போகலாம். பொலிட்டிக்கல் சயின்ஸோ இல்லை ஓகே, ஏதோ ஒன்று படிச்சீங்கன்னா சிவில் சர்வீசஸ் யூபிஎஸ்சி எழுதலாம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதலாம், all government jobs, bank, railways எழுதலாம்.
ஹிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க.
ஈவன் பொதுவாக நம்ம என்னென்னா சாஃப்ட்வேர் கம்பெனி டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்னால் கோடிங் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். Coding is a part.
ah ம்.
அங்கே பிகாம் படித்தவனுக்கு வேலை இருக்குது. ஈவன் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்களுக்கும் வேலை இருக்குது.
ஆமா. என்னோட கலீக் பார்த்தீங்கன்னா, எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸு.
ம் ம்
அவ வாங்குற சேலரி விட அவளோட தங்கச்சி வந்து பிஏ லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்.
ம்.
அவ வந்து டாக்குமெண்டேஷன் செக்ஷனில் ஐடியில் ஒர்க் பண்ணா.
ம். ஆ. ஆ.
இவளை விட 3 மடங்கு சேலரி அவளுக்கு இருந்துச்சு.
ம்.
ஸோ நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது என்னங்கிறது. நம்ம அதுக்கு வந்து அந்த நாலேஜ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நியூஸ் நீங்கள் அதில் நீங்கள் ரொம்ப பார்த்துட்டே இருப்பீங்க.
அதே மாதிரி ஜேர்னலிஸ்ட்டாக போனோம்னா
ம். அத சொல்லுங்க. பல்கி சர்மா.
பல்கி சர்மா வந்து என்னுடைய ரொம்ப பிடிச்ச ஜேர்னலிஸ்ட்டு. என்னன்னா பொதுவாக நம்ம நினச்சிக்கிறோம் ஜேர்னலிஸ்ட்னால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 10 சேனல் இருக்குது. அந்த ஏபிசி சேனல் பேருக்கு வேண்டாம், ஏபிசிடின்னு 10 சேனல் இருக்குது. அந்த 10 சேனலில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் ஒவ்வொரு ஊருக்கும் ரிப்போர்ட்டருக்கு வச்சுருக்கிறாங்க. பாவம், நான் ரிப்போர்ட்டர்களையும் தப்பு சொல்ல, சேனல் நடத்துகிறவங்களையும் தப்பு சொல்ல, அவிகளோட வருமானத்துக்கு பொருளாதாரத்துக்கு அவியலைத்தான் எம்ப்ளாய் பண்ண முடியும். நம்ம வந்து நல்ல ஒரு உலக அறிவோட, நல்ல ஒரு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியோட, வக்காபுலரி நல்ல வக்காபுலரியாக இருந்தோம்னா,
அத சொல்லுங்க. ஃப்ளூயன்ஸி விட வெக்காபுலரி.
வக்காபுலரி நல்ல வக்காபுலரி, ஒரு ஜென்ரல் நாலேஜு ஓட இருந்தால் பெரிய நெட்வொர்க்கு இல்லை, ஒரு சிஎன்என் அது மாற எடுத்ததையும் கிடைக்குமா கிடைக்காத, படிப்படியாக தான் ஏற முடியும்.
ம்.
போனோம்னா ஒன்று ஒரு அதில் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், ரெண்டாவது ஃபினான்ஷியலாகவும் பயங்கரமான ஒரு நல்ல இது, மூணாவது உலகம் முழுவதும் நீ மைக்ரேட் ஆகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இது சில வேலைகளில் நீ ஒரு போய் கம்பெனியில் சேர்ந்து படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி படிக்கிறோம்.
ஸோ ம்.
ஒன்று எப்படி படிக்கிறோம்னா 80 100க்கு 80 வாங்கணும் 90 வாங்கணுங்கிறதில்ல, புரிஞ்சு படிக்கிறோமா, கிராஸ் பண்ணி புரிஞ்சு படிக்கிறோமா, அந்த சப்ஜெக்டுக்கும் மற்ற சப்ஜெக்டுகளுக்கும் என்ன ரிலேஷன், அதெல்லாம் புரிஞ்சு படித்தோம்னா நல்லா வரலாம்.
That doesn't matter. ம். ம். அதாவது ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஓரியன்டாக கோரிலேட் பண்ணி கோரிலேட் பண்ணி நம்ம எதை படித்தாலும் அதை வந்து நம்ம கண்டிப்பாக வாழ்க்கைக்கு உதவும்.
ம். ம்.
ஓகே, இன்னைக்கு இந்த டாப்பிக்கை முடிச்சிருக்கோமா இல்லை என்ன ஏதாவது பேசுகிறீங்களா?
சரி, நாளைக்கு பேசுவோம். பாய்.
ஓகே, பாய். ஓகேங்க, இன்னைக்கு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்குது, உங்களோட தாட்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக எங்களோட வீடியோவை கேட்டதுக்கு, ஸ்பீச்சை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஹாய்.
வணக்கம்.
பாய்.